அண்மை செய்தி. மதுரையில் பாதுகாப்பின்றி jallikattu போட்டி நடைபெறுவதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. கீழக்கரை ஜல்லிக்கட்டில் பார்வையாளர்கள் மீது தடியடியும் நடத்தப்பட்டுள்ளது. தற்போது தடுப்பு வேலிகளில் அமர்ந்து ஆபத்தான முறையில் இளைஞர்கள் பார்வையிட்டதால் தடியடி நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப jallikattu போட்டி பார்வையிட வந்த பார்வையாளர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கிறது, என்ன காரணம்?
மதுரை மாவட்டம் Alanganallur அருகே இருக்கக்கூடிய கீழக்கரை ஏறுதழுவுதல் மையத்தில் அந்த அரங்கத்தில் இன்று முதல் jallikattu போட்டியானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது 3 சுற்றுகள் முடிவடைந்து 4வது சுற்று நடைபெற்று வரும் நிலையில் கூட காலையில் முதலாகவே கடுமையான வெயிலில் பார்வையாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே போட்டி தொடங்குவதிலேயே தாமதம் ஏற்பட்ட நிலையில் பார்வையாளர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி அவர்கள் கடும் வெயிலில் காத்து கிடந்தனர். இந்த நிலையில்தான் 62.7 கோடி ரூபாய் 8 கோடி ரூபாய் மதிப்பீடு செலவிடப்பட்டு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த ஏறுதழுவல் அரங்கத்தில் முறையான ஏற்பாடுகளும் திட்டமிடலும் இல்லாத ஒரு சூழலில் தற்பொழுது அந்த jallikattu போட்டியை பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு போட்டியை பார்ப்பதற்கான எந்தவித வசதிகளும் இல்லாத ஒரு சூழலில் அந்த பார்வையாளர்கள் அனைவரும் jallikattu போட்டி நடைபெறக்கூடிய பாதுகாப்பு வேலிகளில் அமர்ந்து ஆபத்தான முறையில் பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பார்வையாளர்கள் கேலரி எப்போது வேணாலும் இருந்து கீழே விழுகலாம் என்ற அளவிற்கு அந்த பாதுகாப்பு வேலிகளில் அந்த பார்வையாளர்கள் அமர்ந்து பார்வையிட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக அவர்களை வெளியேற்றுவதற்காக ஆங்காங்கே பார்வையாளர்கள் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தி அவர்களை கலைய செய்து வருகிறார்கள். இதன் காரணமாக கடந்த 20 நிமிடங்களுக்கும் மேலாக போட்டியானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. 5000 பார்வையாளர்கள் அமரக்கூடிய பகுதி என கூறப்பட்டு வரும் நிலையில் பார்வையாளர்கள் முறையாக பார்க்க முடியாத நிலையில் மிகுந்த ஒரு அச்சத்தோடும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலில் பார்வையாளர்கள் jallikattu போட்டியை பார்வையிடுவதன் காரணமாக அவர்கள் மீது தடியடி நடத்தப்பட்ட சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது ஒரு 20 நிமிடத்திற்கு மேலாக போட்டிகள் நிறுத்தப்பட்டு தடியடி நடத்தப்பட்டு அங்குள்ள பார்வையாளர்கள் கலைக்கப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரங்கத்தில் இருக்கக்கூடிய பார்வையாளர் அரங்குகளில் மட்டும் பார்வையாளர்கள் செல்ல வேண்டும் என அனுப்பி இருக்கின்றனர். தொடர்ச்சியாக தற்காலிகமாக பார்வையாளர்கள் தற்போது வெறிச்சோடி காணப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு வருகிறது. 62 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஏறுதழுவல் அரங்கத்தில் முறையான ஏற்பாடுகள் இல்லாத நிலையில் பார்வையாளர்கள் jallikattu போட்டியவே பார்க்க முடியாத அளவிற்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் நிலவி வருவதோடு தடியடி நடத்தி கலக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.